சிவபெருமானுக்கு உகந்த எண்ணெய் எழுப்பை எண்ணெய் ஆகும் எழுப்ப எண்ணெயை பிரச்சனைக்குரியவர்கள் உள்ள வீட்டில் விளக்கேற்றவும் போது அவங்க குடும்பத்தில் உள்ள வியாதி கடன் பிரச்சனை மனோபயம் தூக்கம் இல்லாமல் அவதிப்படுவது சரியாக சாப்பிட முடியாமல் அவதிப்படுவது மனச்சஞ்சலமாக இருப்பது இழுப்ப எண்ணெயில் வீட்டில் விளக்கேற்றினால் கிழக்கு முகம் பார்த்து விளக்கேற்றவும் வில்வ இலையால் சிவபெருமானுடைய படத்திற்கு பூஜை செய்யவும் கல்கண்டு பிரசாதமாக வைக்கலாம் சர்க்கரை கல்கண்டு பிரசாதமாக வைக்கலாம் இதை வழிபாடு செய்யும்போது வீட்டில் மன உண்டாகும் தீய சக்திகள் விலகும் துஷ்ட ஆத்மாக்கள் பிசாசுகளினால் செய்வன கோளாறுகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும் இலுப்ப எண்ணெயால் வீட்டில் விளக்கேற்றுவது நல்லது பிரச்சனைக்குரியவர்கள் மற்றும் வீட்டில் விலக்கேற்றவும் சாதாரணமாக வீட்டில் விலக்கேற்றக்கூடாது ஓம் நமச்சிவாயா இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள் மேலும் உங்கள் கருத்துக்கிற கமெண்ட்ஸ் மூலம் தெரிவிங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உடனே கூட நியூஸ் நான் பண்ணுற வீடியோலாம் அப்லோட் பண்ண வீடியோலாம் உடனே பார்க்கணும்னா தெளிவாக இதை பழக்காமல் பண்ணிக்கோங்க தேங்க்யூ ஹேவ் அ நைஸ் டே